காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவது தொடர்பாக விவாதிக்க காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palanisamy தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கு எதிராக சட்டப்பேரவையில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடராதது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு தமிழகத்திற்கு எதிரானது என தெரிவித்தார்.
சட்டமன்றத்தில் ஜீரோ அவரில் காவிரி நதிநீர் பிரச்சனை குறித்து இந்த விடியா திமுக அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம். காவிரி மேலாண்மை ஆணையத்தினுடைய இருபத்தி எட்டாவது கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு தமிழகத்திற்கு பாதகமானது.
மேகதாது அணை விவகாரத்தில் முடிவெடுக்க காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை என்று தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர், மேகதாது அணை விவகாரத்தில் விடிய அரசு எந்த சட்ட நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார்.
கர்நாடக அரசு அண்மையில் நடந்த சட்டமன்ற பேரவையில் அதனுடைய முதலமைச்சர் மேகதாது அணை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்ததாக தெரிவிச்சிருக்கிறார். அங்க நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாரு. இங்க காவிரி மேலாண்மை ஆணையத்தில் அங்க ஒரு முடிவு எடுக்கப்பட்டு சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு அந்த முடிவை தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில இந்த அரசாங்கம் உடனடி நடவடிக்கையில் இறங்கி இருக்கணும். ஆகவே காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கு எந்த அதிகாரம் கிடையாது. அவர் நான் சொன்ன அந்த மூன்று அடிப்படையில் தான் அது நடக்க வேணும். அதுக்கு மீறிய செயல் என்று சொல்லி சட்டமன்றத்தில் இதற்கு ஒரு கண்டன தீர்மானத்தை கொண்டாந்து நிறைவேற்றி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துதான் இந்த அரசு சரியா செயல்பட்டு நினைக்கலாம். அதுல எந்தவித பணியும் மேற்கொள்ள.
காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டிவிட்டால் டெல்டா மாவட்டங்கள் பாலைவனமாகிவிடும் என எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palanisamy தெரிவித்தார்.
காவிரி மேலாண்மை ஆணையம் அனுப்பப்பட்ட அந்த அடிப்படையில் சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் ஏதாவது சாதகமா செஞ்சிட்டா தமிழகத்துக்கு பாதகம் ஏற்பட்டுவிடும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது உச்சநீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி ஒரு நல்ல தீர்ப்பை பெற்று தந்திருக்கிறோம். அந்த தீர்ப்புக்கு இந்த இருபத்தி எட்டாவது கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு பாதகம் ஏற்படுமோ என்ற ஒரு ஐயம் இப்பொழுது ஏற்பட்டிருக்குது. இன்றைக்கு ஒருவேளை மேகதாது அணை கட்டப்பட்டு விட்டால் மேட்டூருக்கு தண்ணீர் வராமல் வறண்டு போய்விடும், டெல்டா மாவட்டம் பாலைவனமாகிவிடும். ஆகவே இந்த அரசு அலட்சியமாக நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இதையெல்லாம் இந்த அரசுடைய கவனத்துக்கு கொண்டாந்துருக்கிறோம். இந்த விடியா திமுக அரசு வந்த பிறகு இந்த இருபத்தி எட்டாவது கூட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது. இது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது.
தமிழகத்தின் ஜீவநதி விவகாரத்தில் விடியா திமுக அரசு தூங்கிக் கொண்டிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் விமர்சித்தார்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காவிரி நதி தான் ஜீவநதி. இதுதான் இருபத்தி இருபது மாவட்ட மக்களுக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்குது. டெல்டா பாசன விவசாயிகள் அதிகமாக பாசனம் பெறுகின்ற பகுதி காவிரி நதி நீர் தான். ஆக ஜீவநதிக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆபத்து ஏற்படுகின்ற பொழுது இந்த அரசு அலட்சியமாக இருக்கிறது கண்டிக்கத்தக்கது. இதற்குண்டான முயற்சி இந்த அரசு எடுக்கவில்லை. இதனால் விவசாய சங்கங்கள் எல்லாம் இன்றைக்கு டெல்டா பாசன விவசாயிகள், காவிரி பாசனம் இருக்கின்ற விவசாயிகள் எல்லாம் கொந்தளிப்போ இருக்கிறாங்க. ஆக இந்த அரசு அலட்சியமாக இருந்த காரணத்தினால் இந்த அரசுடைய கவனத்துக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய நலனை நலனை கருது, விவசாயியுடைய நலனை கருது, பொதுமக்களுடைய கருது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் இந்த ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த கூட்டத்தை கூட இதுவரைக்கும் எடுக்காத காரணத்தினால்தான் இந்த ஜீரோ அவர்களை கொண்டு வந்து இதை முறையாக அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த அரசை கண்டிக்கிறோம். இந்த அரசு இன்னும் தூங்கி கொண்டிருக்காமல் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் விரோதமான செயல்படுவதை தவிர்த்து இதை செயல்பட வேண்டும்.
இந்தியா கூட்டணியில் நெருக்கமாக இருப்பதாக கூறும் விடியா திமுக அரசு காவிரி விவகாரத்தில் மெத்தனமாக செயல்படுவதை பார்க்கும்போது சந்தேகம் எழுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கிறாங்க. இப்ப கூட சொல்றாங்க நெருக்கமா இருக்குங்கிறாங்க. இன்னைக்கு அங்க இருக்கிற கர்நாடக முதலமைச்சரும் தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சர்களும் நெருக்கமா இருக்கிறாங்க. அப்படி நெருக்கமா இருக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட பிரச்சனை வருகின்ற பொழுது ஏன் செயல்படல? அதுதான் சந்தேகத்தை எழுப்புது. இதுதான் ஒரு ஜீவ நதியாக இருக்கின்ற காவிரிக்கு ஆபத்து வரும் வந்துவிடுமோ என்ற நிலைப்பாடு தமிழக மக்களிடத்தில் இருக்குது, விவசாயிடத்தில் இருக்குது. ஒட்டுமொத்த இன்னைக்கு எல்லா கட்சியுமே எதிர்கட்சியெல்லாம் பேசுனாங்களே, அவருடைய கூட்டணி இருக்கிற கட்சிகள் கூட பேசினாங்களே. ஆகவே இந்த அரசு மெத்தன போக்கை விட வேண்டும், அலட்சிய போக்கை விட வேண்டும். ஆகவே இந்த அரசு இதிலே முழு கவனம் செலுத்தாத காரணத்தினால்தான் இந்த காவிரி பிரச்சனைக்கு இதுவரைக்கும் துன்பத்தை சந்திச்சோம். அதிமுக அரசு தான் இதுக்கு விடிகாலம் பிறச்சது. அதை கூட இனி காப்பாற்ற தவறிய விடித்து விடியா திமுக அரசு கண்டித்து வெளிநடப்பு செய்யும்.